ஆண்டியானாலும் அரசனானாலும் இந்த பாண்டியன் கையால சாம்பலாவணும். ராணி ஆனாலும் ரதியே ஆனாலும் மூச்சு நின்னு போனா இந்த பாண்டியன் முன்னாலே வந்து கிடக்கணும். எம்மாடி. ஐயோ, யார் அது? ஐயா ஐயா ஐயா, யார் யா நீங்க? என்னாச்சு உங்களுக்கு?
நான் ஒரு பாவப்பட்ட பிராமணனப்பா. என் உயிர் பிரியும் நேரம் வந்துவிட்டது. அதுதான் நானாகவே வந்துவிட்டேன். இவன் என் மகன்.
ஐயா, என்ன சொல்றீங்க? உங்களுக்குன்னு யாரும் இல்லையா?
இருந்தார்கள். என் கொடுமை தாங்காமல் எல்லோரும் என்னை விட்டு போய்விட்டார்கள். வேதம் படிக்க வேண்டியவன் நான் தேகம் படித்தேன். சிற்றின்பத்தில் மூழ்கி கிடந்தேன். பெருநோய் வந்து என்னை தாக்கிவிட்டது.
ஐயா, கவலைப்படாதீங்க. தவறு செஞ்சிட்டாலும் திருந்திட்டீங்க. உங்களை கடவுள் காப்பாத்துவார் ஐயா.
அந்த கடவுள் என்னை காப்பாற்றாவிட்டாலும் பரவாயில்லை, இவனையாவது காத்து ரட்சிக்கட்டும். நான் பெரிய இசை பாரம்பரியத்தில் வந்தவன். அந்த இசையை நான் காப்பாற்ற தவறிவிட்டேன். இவனையாவது காப்பாற்ற வேண்டும் அப்பா. இவன் என் வாரிசு என்பதால் இவனையும் தொழுநோய் தாக்கியிருக்குமோ என்று ஒருவரும் இவனை சேர்க்கவில்லை. நீயாவது இவனை உன்னுடன் சேர்த்துக் கொள்வாயா?
ஐயா, நானா?
உன்னை நான் இழிவான புலையனாக பார்க்கவில்லை. அந்த சிவபெருமான் சிவபெருமான்.
ஐயா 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 ஐயா, அழாதப்பா ராசா, அழாதப்பா. இன்னைக்கு தான் அந்த சிவன் சாமி கிட்ட போய் என்னை அனாதையா தவிக்க விட்டுட்டியேன்னு. நீ யாரோ நான் யாரோ, இனிமே ஏன் வரையில நீ தான் ஏன் எனக்கு ஈஸ்வர, நீ தான் ஈஸ்வர. அழாதப்பா, அழுவாத.
அபராஜிதா, அபராஜிதா!
அம்மா, என்னம்மா? அம்மா, என்ன ஆயிற்று? என்ன ஆயிற்றுமா? கூறுங்கள்.
ஒன்றுமில்லை, ஒரு கெட்ட கனவு.
கனவா?
ஆம், என் கனவில் ஒரு சிவனடியார் வந்து என்னை பார்த்து, இன்று முதல் நீ, உன் பிள்ளை, இனிவரும் வம்சாவழியினர் அனைவரும் சிவனின் அடிமைகள் என்று கூறினார். உன் மகன் கொடியவன் ஆகிவிடுவான் என்றும் கூறினார்.
என்னம்மா சொல்கிறாய்?
என்னவென்று சொல்வேன்? என் வயிற்றில் யாரோ எட்டி உதைத்தது போல் இருந்தது. என்ன ஆயிற்று? அபராஜிதா!
வைஜெயந்தி, என்ன இது? புதுப்பெண் போல் உன் முகத்தில் ஒருவித நாணம் தெரிகிறதே.
அந்த முகத்தை நன்றாக கவனியுங்கள். அதில் இன்னொரு முகமும் உங்களுக்கு தெரியும். விளங்கவில்லையா? ம். நீங்கள் தந்தையாக போகிறீர்கள்.
ஆ, அப்படியா? எத்தனை இனிய செய்தி! நான் தந்தையாகப் போகிறேனா? இந்த தோடிபுரத்திற்கு ஒரு இளைய திவான் வரப்போகிறானா?
அது சரி, இப்பொழுது பிறக்கப் போவது திவான் என்று எப்படி முடிவெடுத்தீர்கள்? ஒருவேளை பெண்ணாக பிறந்துவிட்டால்?
யாராக இருந்தாலும் சரி, இந்த தோடிபுரத்திற்கு ராஜாராணி அவர்கள்தானே.
சரிதான், தஞ்சை அரசர் சாந்தாஜி சாசனம் எழுதி கொடுத்து விட்டது போல் பேசுகிறீர்களே.
அரசர் எப்பொழுதும் என் விருப்பத்தை தட்டாதவர். இப்பொழுது கூட நவகிரக மாளிகைக்கு சென்று ஓர் கிரக வழிபாடு செய்ய என்னை அனுப்பியுள்ளார்.
நானும் அந்த மாளிகையை பார்த்ததில்லை, கேள்விதான் பட்டிருக்கிறேன்.
அது பெயரில்தான் மாளிகை, உண்மையில் அது ஒரு ஆலயம், கோள்களின் ஆலயம். யாரோ ஒரு ஜோதிடர் அந்த மாளிகையே இனி முழுவதும் மாறிவிடும் என்று கூறியிருக்கிறாராம். அதையும் பார்க்கத்தான் வேண்டும்.
சரி சரி, என்ன சாப்பிடுகிறீர்கள்?
ஐயா, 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 வீரேந்திரன் ஒருவனை அடித்து போட்டு விட்டானாம். அதனால் ஊரே கலவரமாக உள்ளது. தலையாரி தங்களிடம் தகவல் சொல்ல சொன்னார்.
அம்மா, என்ன இது?
ருத்ர அம்சம் உள்ளவால எந்த சர்ப்பமோ ஒன்னும் பண்ணாதுப்பா. ஆயிரம் பேரு நான் தான் ருத்ரன்னு சொல்லலாம், ஆனா உண்மையான ருத்ரன் நான் தான்.
சிவராத்திரி உற்சவம் களை கட்ட ஆரம்பிச்சுடுத்து. சொல்லப்போனால் இதை நம்ம ஊர் பிரம்மோற்சவம்னு கூட சொல்லலாம். இனிமே எல்லாம் நல்லபடியாக நடந்தால் சரி.
சிவராத்திரிக்குள்ள நடக்கக்கூடாத ஏதோ ஒண்ணு இங்க நடக்க போகுதுன்னு மட்டும் தெரியுது.
இந்த பூச்சாண்டிக்கெல்லாம் பயப்படுற ஆள் நான் இல்ல. நீ உண்மையிலேயே சரியான ஆம்பளையா இருந்தா இந்த ஏட்டுக்கட்டு அது இதுன்னு படிச்சுட்டு குறுக்கு வழியில ருத்ரவீணையை தேடுறதை விட்டுட்டு நேரா அந்த ராணி பங்களாக்குள்ள போய் முடிஞ்சா ருத்ரவீணையை எடுத்துட்டு கிளம்பு. நீ எப்படி எடுக்கிறான்னு நானும் பாக்குறேன்.
எந்த ஏட்டுக்கட்டை என்கிட்ட கொடுக்க மாட்டேன்னு சொன்னானோ அதே ஏட்டுக்கட்டை எடுத்துண்டு என்னை சுற்றி சுற்றி வந்து என் காலில் நமஸ்காரம் பண்ண வைக்கிறேன்.
ஈஸ்வர், சிரிக்காதே. உன்னை எங்கெல்லாம் தேடுறது?
எதுக்கு என்ன தேடணும்? தேடுறது என் மேலே.
ருத்ரேஸ்வர், என்ன இது? உனக்கு லட்சக்கணக்கில் பணம் கொடுத்துருக்கோம். We have rights.
நானும் அதை மறுக்கலை. உனக்கு எது தேவையோ அதுதான் நேக்கும் தேவை. தினம் தினம் அதுக்காக நான் ஒரு போராட்டமே நடத்திட்டுருக்கேன்.
மண்ணாங்கட்டி இருக்கிற இடம் தெரியும் சொன்னேன்ல, போய் எடுத்து வர வேண்டியதானே?
அது இருக்கிற இடம் இப்போவே சொல்கிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் போகிறீங்களா?
என்ன இது? உன்னை போ சொன்னா என்ன போ சொல்ற?
அப்போ தானே உங்களுக்கு என் கஷ்டம் தெரியும். நேக்கும் ஒரு தொல்லை ஒழியும்.
நீ சொல்றது எனக்கு புரியல.
நீங்கள் செத்து ஒழிவீங்கன்னு அர்த்தம்.
சரி, முடிவா என்னதான் சொல்ற? இது வரைக்கும் முப்பது லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்கோம்.
ஒரு கோடி ரூபாய் அட்வான்ஸாகவே கொடுக்க ஆள் ரெடியாக இருக்காங்க. உன் முப்பது லட்சம் ஒன்றும் இல்லை. என் வரையில் இப்படிலாம் மிரட்டக்கூடாது. மரியாதையாக நடந்துக்கணும். அப்போ தான் ருத்ரவீணை கிடைக்கும்போது உங்கள் தேவைகளுக்கு பயன்படுத்துகிறத பற்றி யோசிப்பேன். இன்னொரு விஷயம், நான் இந்த போராட்டத்தில் ஜெயிக்கணும்னா நீ இப்படி என்னை அடிக்கடி தொந்தரவு பண்ணுறது இதே கடைசியாக இருக்கட்டும்.
நரசிம்ம பாரதி,
அம்மா.
என்ன அந்த ருத்ரேஸ்வர் பத்தின சிந்தனையா?
ஆமாம்மா, அவன் இப்போ மந்திர பிரயோகத்தில் இறங்கிட்டான். கணேசனை வசியப்படுத்தி அவனை பயன்படுத்திய காரியங்களை பண்ண ஆரம்பிச்சிருவான் போல் இருக்கே.
நடக்கட்டும், அவன் விருப்பப்படியே எல்லாம் நடக்கட்டும். அப்படி நடந்தாதான் அது நல்லது.
என்ன தாயே சொல்ற? அவனுக்கே நீ இவ்வளவு சந்தர்ப்பம் தர? அவன் நல்ல விதமா சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான், மிரட்டினாலும் பணிய மாட்டேங்கிறான்.
அதானே அசுரனோட இயல்பு.
இவன் இப்போ அசுரம் மட்டும் இல்லையே, தவத்தால பலமா இருக்கிற ஒரு பிராமணனும் கூட.
வினை வினையால தான் அணையும்.
நம்புறம்மா, ஆனா மனசு கேட்காம தான் இதெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். என்னுடைய பயமெல்லாம் இவன் ருத்ரனை எதுவும் செஞ்சிடக்கூடாதுங்கிறதான்.
என்னம்மா அப்படி பார்க்குற? இப்போ கணேசனை வசியப்படுத்த நினைக்க ஆரம்பிச்சுட்டான், அதே மாதிரி ருத்ரனையும் வசியப்படுத்த நினைக்க ஆரம்பிச்சுட்டா.
சாஸ்திரிகளோட ஏட்டை படிச்சதுனால வந்த சந்தேகமா இது?
ஆமாம்மா.
கவலைப்படாத, அந்த ருத்ரனை யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனா அவனை எல்லாருக்கும் தெரியும்.
அம்மா எல்லாம் சரி, இந்த அசுரனை ஏன் இன்னும் விட்டு வச்சிருக்க?
நான் எங்க விட்டு வச்சிருக்கேன்? தன் வாழ்நாள அவன்தான் நீட்டி வச்சிருக்கான்.
இதுக்கு என்னதான் முடிவு?
முடிவு, அந்த முடிவுக்காக தான் சங்கரன் மிருகமாவும் இல்லாம மனுஷனாவும் இல்லாம ஒளிஞ்சிட்டு இருக்கான். இப்ப விளங்கிருக்குமே.
புரிஞ்சிடுத்து தாயே, புரிஞ்சிடுத்து. உன் வரையில காரணம் இல்லாம காரியமே இல்லை. தன்னை ஹிரண்யனை விட புத்திசாலியா நினைச்சுட்டு இருக்கிற அந்த அசுரனுக்கு அவன் நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு வடிவத்துல முடிவு.
ஈஸ்வர், ஈஸ்வர், காலையிலேருந்து நீங்க எதுவுமே சாப்பிடல. இந்த பாலையாவது.
மந்திரினி, நிஷ்டையை கழிச்சு இந்த பாலை நீற்றிய அது எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா? நான் என்னோட சக்தியெல்லாம் ஒன்றா திரட்ட ஆரம்பிச்சிருக்கேன். கால அவகாசமும் முடிஞ்சு போச்சு. ஒரு யுத்தத்தோட கடைசி கட்டம் இது. பாலும் பழமும் நேக்கு முக்கியம் இல்லை, அந்த வீணை தான் எனக்கு ரொம்ப முக்கியம்.
ஆ, மன்னிச்சிருங்க, எனக்கு உங்க உள்ள இன்னும் தெரியல, அதான்.
உள்ளெண்ணம் மட்டும் இல்லை, என் சக்தியோட பரிமாணமும் நோக்கு தெரியல. இப்ப பார். பாத்தியா, நான் இப்ப அந்த முக்கண்ண பார்த்தாலே போதும் தீ பிடிக்கும். நினைச்சாலும் நினைச்சது நினைச்சபடியே நடக்கும். என்னை அலட்சியப்படுத்திட்டு போன அந்த கணேசனை ஏட்டுக்கட்டோட இப்ப இங்க வர வைக்கிறேன் பார். கணேஷா.
ஐயா, இது முப்பதாவது மூட்டை எழுதிக்கங்க.
கணேசா, உண்மையான ஏட்டுக்கட்டை எடுத்துட்டு உடனே கிளம்பி தோட்டத்து குடிசைக்கு வா. ருத்ரேஸ்வர்.
கணேஷா, யோசிக்காத. இனி நீ எந்த விஷயத்திலையும் உன் கவனத்தை சிதற விடாம நான் சொல்றத மட்டும் செய். உண்மையான ஏட்டுக்கட்டை எடுத்துண்டு உடனே கிளம்பி தோட்டத்து குடிசைக்கு வா.
கணேசா, அப்பா வீட்டில் இருக்காரா கோயிலில் இருக்காரா? அட ஒன்றுதான்ப்பா, சிவராத்திரி வருதுல்ல, மாயில தோரணம்லாம் கட்டணும், அதுக்கு தான் அப்பாவை கேட்டுட்ருக்கேன். சரிதான், எது பிடிச்சிருக்கு போல இருக்கு.
வாடா.
என்னை எடுத்தறிஞ்சு பேசின நீ, என் வரையில நன்றியை மறந்த நீ இன்னும் உயிரோடு இருக்கக்கூடாது. போ, போய் உனக்கான ராசி கிணறு எதுவோ அதிலே விழு. விழுந்து செத்து ஒழி. போ.
ஈஸ்வர், என்ன இது? அவன் பாவம் ஈஸ்வர்.
மந்திரினி, பல முறை உனக்கு எச்சரிக்கை பண்ணியிருக்க. பாவம் பச்சாதாமெல்லாம் நமக்காகாது. அதுவும் ரெண்டு நாளில் ருத்ரவீணை அடைஞ்சே தீரணும்னு நினைக்கிற நேக்கு இவன் பலி பிரசாதம்.
கொஞ்சம்.
ஒரு கன்னி பொண்ணையோ இல்லை பிரம்மச்சாரியோ பலி கொடுத்து தொடங்குற எந்த காரியமும் நிச்சயம் வெற்றி பெற்றாகணும். என்னோட பலி பிரசாதம் இவன்தான்.